தன்மானத்தை காத்த அண்ணாமலை, எடப்பாடியின் சூழ்ச்சி, இந்த தப்பை மட்டும் பாஜக செய்யக்கூடாது. அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி அமையுமா என்கிற பரபரப்பு சமீபத்தில் எடப்பாடி அண்ட் கோ டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த பின்பு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறியுள்ளது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து அடுத்து பாஜக தலைவர் அண்ணாமலை, அதனைத் தொடர்ந்து அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் என தொடர்ந்து அடுத்தடுத்து தலைவர்களின் டெல்லி பயணம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய குழப்பத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைந்தால் தன்னுடைய மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இதற்கு முன்பு தெரிவித்திருந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த பின்பு பாஜக அதிமுக கூட்டணி உறுதியானது போன்று அண்ணாமலை சொன்னது போன்று அவருடைய பதவியை ராஜினாமா செய்வாரா என ஒரு தரப்பினர் கேள்வி எழுப்பி வந்தனர். ஆனால் பாஜகவுடன் இப்போது மட்டுமில்லை, இனி எப்போதும் கூட்டணி இல்லை, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தோல்வியை தழுவினோம் என அதிமுக தலைவர்கள் இதற்கு முன்பு பேசியதற்கு இதற்கு முன்பு பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னீர்கள், தற்பொழுது வெட்கமே இல்லாமல் டெல்லி சென்று ஒரு மணி நேரம் காத்திருந்து கூட்டணிக்காக அமித்ஷாவை சந்தித்து வந்திருக்கிறீர்களே என்று யாரும் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி கேள்வி எழுப்பவில்லை. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணத்தை தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி பயணம் மிக உற்று நோக்கி பார்க்கப்பட்டது. தன்னுடைய டெல்லி பயணத்தை முடித்துவிட்டு தமிழகம் திரும்பிய அண்ணாமலை சொன்ன வாக்கையும் சொன்ன சொல்லையும் மறுத்து பேசுகின்றவன் நான் இல்லை, எனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறேன், எப்போதும் பேச்சை மாற்றி பேசுபவன் நான் இல்லை என தெரிவித்த அண்ணாமலை மேலும் வருங்காலத்தில் பார்ப்பீர்கள், எதையும் மாற்றி பேச மாட்டேன், நான் தெளிவாக இருக்கின்றேன், என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, பாஜக வளர்ச்சியடைய வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு என அண்ணாமலை பேசிய பேச்சை உன்னிப்பாக கவனிக்கும் போது, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் ஏற்கனவே சொன்னது போன்று தன்னுடைய மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுவேன் என்பதை தான் தன்னுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை, எப்போதும் பேச்சை மாற்றி பேசுபவன் நான் இல்லை என்பதை தெரிவித்துதான் எப்போதும் தன்மானத்தை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்பதை பாஜக தலைவர் அண்ணாமலை நிரூபித்து விட்டார். ஆனால் தமிழக அரசியலில் ஓட்ட கப்பலாக இனி கரையே சேரமாட்டார் என்கிற சூழலில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் சூழ்ச்சி தெரியாமல் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் தமிழக பாஜக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகளால் மீண்டும் பத்து வருடம் பின்னோக்கி செல்ல வேண்டும் என பாஜகவை எச்சரிக்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். அதே நேரத்தில் இதற்கு முன்பு அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போது அதிமுகவினர் மோடி புகைப்படத்தை பயன்படுத்தினால் மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள், அதனால் பிரச்சாரத்தில் மோடி புகைப்படம் பயன்படுத்த மாட்டோம், பாஜக கொடி பயன்படுத்த மாட்டோம், குறிப்பாக பாஜகவினர் யாரும் எங்களுக்கு ஓட்டு கேட்டு வர வேண்டாம், மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்றெல்லாம் பாஜக தொண்டர்களையும் பாஜக கட்சியையும் அவமானப்படுத்திய எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் மீண்டும் பாஜக கூட்டணி அமைத்தால் பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட்களாக செயல்படும் ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் தன்மானம் உள்ள பாஜக தொண்டர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.